சங்கீதத்திலே வருகிற 6 நாட்கள் நாங்கள் பலனுள்ளவர்களாய் ஓட கர்த்தாவே உம்முடைய வார்த்தைகள் எங்களை ஆண்டவரே நடத்துட்டு ராஜா. ஆமாண்டவரே அப்பா, எங்கள் மீறுதல், எங்கள் நேரம் ஆண்டவர் எல்லாவற்றையும் கர்த்தாவே நாங்கள் தள்ளிவிட்ட எல்லா ஒவ்வொரு காரியங்களுக்காய் தயவாய் மன்னியும். வருகிற எல்லா பிள்ளைகளும் கர்த்தா தடைகள் எல்லாம் உடைத்து போடுங்க ராஜா, எல்லா போராட்டங்களும் எடுத்து போடுங்க ராஜா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். உட்கார். எட்டாவது வசனத்தை யாராவது ஒரு சத்தமா வாசிங்க. எட்டாம் வசனத்தை நானே வாசிக்கிறேன். கர்த்தாவே, என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவைப்படுத்தும். அல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் சொல்றார், கர்த்தாவே என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியின் பாதையிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவைப்படுத்தும். அல்லேலூயா. ஆமா, உலகத்தார் கூட அழகா சொல்றாங்க, ஆனா நாம தான் மறந்துடுறோம் அடிக்கடி. அல்லேலூயா. ஆமா, உலகத்தார் என்ன சொல்றாங்கன்னா, அவன் எவ்வளவுதான் தப்பு பண்ணாலும் நம்ம என்ன பண்ணணுமா, நீதி நியாயம் பண்ணணும் அப்படின்னா. அதுக்கு நாம கிறிஸ்துவர்களா இருந்து ஒரு சில நேரத்தில் என்ன பண்ணிடுறோம், கோவப்பட்டுறோம். குறள்ல கூட ஒரு வார்த்தை சொல்லுது, அவர் நாண நன்னையும் செய்து விடல் அப்படின்னு ஒரு குறள் வரும். அது என்னன்னா, அவங்க எவ்வளவுதான் கோவப்பட்டு எவ்வளவுதான் காரியம் செஞ்சாங்களும் நாம் என்ன பண்ணுமா, மன்னிக்கிறவர்களா இருக்கணுமா. அதனாலதான் இங்க சங்கீதக்காரன் அழகா சொல்றான், என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி. அல்லேலூயா. என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும். அல்லேலூயா. அவருடைய நீதி நாம பொறுமையா இருக்கணுமா, அவருடைய நீதி அன்பா இருக்கணும், எல்லா இடத்திலும் அன்பா இருக்கணும். அதைத்தான் சொல்ற. அவருடைய கர்த்தாவே சத்துருக்கள் நிமித்தம் நமக்கு உருவாக்குற எல்லா விதமான ஆயுதங்களுக்கு எதிர்ப்பா நம்ம என்ன பண்ணணுமா, அன்பை தான் விதைக்கணும். அல்லேலூயா. ஒரு சிலர் சொல்லுவாங்க, போறாம இருப்பா, நல்ல பையன், எந்த பிரச்சனையும் தலையிட மாட்டான்ப்பா, அவன் உண்டு அவன் வேலை உண்டு, அவன் பாட்டும் போவான் வருவான். எங்கன்னா கல்யாணம் சரி, ஒரு டெத்து வீடா இருந்தாலும் சரி, எனக்கு ஒருத்தர் தெரியும், வருவார், நிற்பார், மாலையை போடுவார், கொஞ்ச நேரம் உட்கார், யாருக்கிட்டும் பேச மாட்டார். அவர் பாட்டு தனியாக உட்காருவார், கொஞ்ச நேரம் போட்டு எழுந்து போயிடுவார். கல்யாணமா தனியாக வருவார், மொழியை வைப்பார், சாப்பிடுவார், போயினே இருப்பார். யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கறது இல்லை, எந்த தொந்தரவுக்கும் அவரும் போறது இல்லை. அப்போ அவரு ஒரே ஒரு பாலிஷ், நம்ம யாரும் தொந்தரவு பண்றதில்ல, நமக்கு யாரும் தொந்தரவு கொடுக்கறது இல்லை. அல்லேலூயா. இத்தனைக்கும் உலகத்தார் தான் அவ்வளோ ஒரு பாலிஷாக நடந்து போயிட்டு இருப்பாங்க. உங்க வீட்டில் ஒரு சின்ன சத்தம் கூட வராது.
அவ்வளோ ஒரு காமான ஒரு மனுஷன். நான் இதுவரை அந்த மாதிரி யாரையும் பார்த்ததில்லை. ஆனா நம்ம ஆட்கள் பாருங்க, கத்துறதும் சண்டை போடுறதும் ஒரே பிரச்சனை தான். அல்லேலூயா. ஆனா இங்க தேவன் தாவீதுக்கு அழகா சொல்றாரு பாருங்க, கர்த்தாவே என் சத்துருக்கள் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும். அல்லேலூயா. எனக்கு எவ்வளவுதான் போராட்டங்கள் வச்சாலும் சரி, எவ்வளவுதான் பிரச்சனைகள் கொடுத்தாலும் சரி, நான் எப்படி இருக்கணுமா? உம்முடைய நீதியிலே நிலைத்திருக்கணும். அல்லேலூயா. கம்முன்னு இருக்கணுமா? நான் வாயே திறக்கூடாதான். வாயே திறக்காதுதான் பிரச்சனையே வராது. அதான் அதனுடைய ஃபார்முலா. நம்ம பாட்டு கம்முன்னு இருந்தோம்னா, வாயை திறக்காம இருந்தோம்னா போதும். சில வேளையில சிலர் சாட்சி சொல்லுவாங்க, ஐயோ அவர்கிட்ட பேசுறதை விட நம்ம கம்முன்னு இருக்கலாமா அப்படின்னு. ஏன்னா அவர் அமைதியா இருப்பார். நீங்க என்னதான் சொன்னாலும் பிரச்சனை, எவ்வளோ பெரிய பிரச்சனை சொன்னாலும் சரி, அது ரொம்ப சுலபமா கேர்லெஸ்ஸா அப்படியே நிதானமா அப்படியே உத்து கவனிக்கும். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, அவங்க அது உள்ள போயிட்டு அதனுடைய ஆழாகலாம், இது என்ன, இது இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு பண்ணலாம்னு யோசிப்பாங்க. ஆனா பிரச்சனையை சொல்றவங்க லப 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 லபன்னு கத்துவாங்க. இந்த ஆள்கிட்ட சொல்றதை விட சும்மா இருக்கலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க சரக்கு இல்லைன்னு அர்த்தம், அந்த பிரச்சனையில ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம். அவங்க பாட்டு கத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. எரிச்சல் ஆகும். நாம ரொம்ப அமைதியா இருக்கணுமா? அதுக்குதான் எங்க ஆண்டவர் நம்மளுக்கு தாவீதின் மூலமா இந்த வார்த்தைகளை சொல்றார். கர்த்தாவே என் சத்துருக்கள் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியின் பாதையிலே நடத்து, எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும். நான் தவறிடக்கூடாது ஆண்டவரே, நான் பதறி எந்த வார்த்தையும் பேசக்கூடாது ஆண்டவரே, நான் எதையும் பொல்லாதமானவர்களை சிந்திக்க கூடாது ஆண்டவரே, உம்முடைய செவ்வையான பாதையிலே நடத்தும். பாருங்க, அழகா தன்னை தாழ்த்தி சொல்றார். இந்த வாரம் முழுவதும் இந்த 6 நாட்களும் நம்மளை தாழ்த்தி வாயை திறக்காம அவருடைய நீதியின் பாதையிலே நாம நடந்தோமானால் எந்த, அதாவது ஆண்டவரை நம்ம பரிசுத்த ஆவியானவர் சொன்னா பேசணும்னா பேசக்கூடாது. 10 தடவை சொன்னாங்கன்னா கூட நீங்க ஒரு தடவை அந்த விஷயத்தை யோசனை பண்ணி செய்யணும், பதறவே கூடாது. அப்படி நாம் இந்த 6 நாளும் ஓடணும்னா அடுத்த 6வது நாளுக்கு நமக்கு என்ன சொல்றார் கர்த்தர்? கர்த்தாவே நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். 12ஆம் வசனம் அழகா சொல்றாரு. ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீர் நீதிமானை ஆசீர்வதித்து, நம்ம வாயை மூடிட்டா போதும், நம்ம நீதிமான் ஆயிடுவோம். அப்ப காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். காருண்யம் உனக்கு தேவ தயவு, தேவ பிரசன்னம், உன்னுடைய எல்லா தேவைகளும் கிடைக்கும்.
இங்க போயிட்டு எதுக்கும் கையேந்த வேண்டிய அவசியமே இல்லை. அதுவா தானா வந்து வீடு சேர்ந்துடும், எல்லாம் வந்துடும். அதுக்கான வசனங்கள்லாம் நிறைய இருக்குது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தும் அவருடைய நீதி செய்யும். அப்புறம் என்ன பண்ணுவான்? பொறுமையா இருந்தோம்னா நமக்கு எல்லாம் நம்ம தேடி வருவோம். அல்லேலூயா. ஆமா, நமக்கு எல்லாம் வரும். அதனால அதுவும் கூடவே கிடைக்குமா, நிறைய அதிகமாகவே கொடுப்பார். இப்போ நம்ம நீதியா இருக்கணும். அல்லேலூயா. நீங்க நல்லா ஊமையர்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, அவங்க எதுவும் சத்தம்லாம் ஊமையர் சத்தம் போடுவாங்க, சண்டை போட்டாங்கன்னா சத்தம் போடுவாங்க. ஆனால் மீதி நேரம்லாம் அவங்க அமைதியாக தான் இருக்கிறாங்க. இப்போ தான் இந்த செல்லு வரும், அவங்களுக்குன்னு ஒரு செல்லு வந்துடுது. அந்த செல்லில் எல்லாம் மெசேஜ் அனுப்புகிறாங்க, பேசுகிறாங்க, சைகை காட்டுறாங்க, வீடியோ காலில் கான்ஃபரன்ஸ் போட்டு பேசுகிறாங்க. எல்லாம் வந்து ஒருத்தர் வந்து இதில் திருவிக்கான பெரம்பூர் அயனாவரம் அந்த சைடில் இருக்கிற ஒரு ஊமை, என்னோட வேலை செஞ்சவர். எங்கள் நகரில் ஒரு பொண்ணு இருக்குது ஊமை. அவங்க வீட்டுக்காரர் செத்துட்டாரு, அவர் வந்து நிற்கிறாரு. குயிக்கா நாங்களே லேட்டாக அவர் வந்து முன்னாடி நிற்கிறார். அவர் என்ன கேட்குறாரு, என்ன எங்கே இருக்கிறேன், நான் இங்கே தான் மூணாவது வீடியோ அப்படின்னு சொல்கிறேன். அவரு சைக்கிளை காட்டுறாரு. நானே வந்துட்டு நீ ஏன் இவ்வளோ லேட்டாக வரேன்றாரு. பாருங்க, அவ்வளோ அவங்க வார்த்தை அவங்களால பேச முடியலன்னா சமிக்கை, அதாவது செய்திகளை, குறுஞ்செய்திகளை அனுப்பி உடனே கான்டாக்ட் பண்ணுறாங்க. சீக்கிரம் வந்துடுறாங்க எல்லா விஷயத்துலையும். அவங்க பேசாமல் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுது. எந்த யார் மூலியமானாலும் அவருடைய தேவைகள் சந்திக்கப்படுது. இன்னும் வாய் பேசாதவர்கள் கர்த்தரை ஏற்றுக்கொண்டாலும் அவங்களுக்கு நிறைய ஒத்தாசைகள் வருது. கண்ணு தெரியாதவங்க இவங்களுக்கு நிறைய ஒத்தாசை கர்த்தரிடத்துல, பரிசுத்த ஆவியானவரிடத்துல தான் அது அவர் தான் செஞ்சு கொடுக்குறாரு. இப்போ நம்ம வாய் பேசாமல் இருக்கணுமா? அதனாலதான் 8ஆம் வசனம் அழகா சொல்றாரு, கர்த்தாவே என் சத்துருக்கள் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியின் பாதையிலே நடத்து. நாம கம்முன்னு இருக்கணும், அப்பதான் நீதியின் பாதையில் நம்மளை நடத்துவார். உமது பரிசுத்த சொல்ல பாருங்க, எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும். அவருடைய வழி சமாதானத்தின் வழி. அல்லேலூயா. சமாதானத்தின் தேவன் தாமே நம்மோட கூட இருப்பாராக. கண்களை மூடி நாம் செபிக்கலாம். இந்த வருகிற 6 நாட்களும் நீங்க தேவ தயவை, நீங்க நீதிமான்களாய் மாறணும்னா 12ஆம் வசனத்தின் பிரகாரம் அவருடைய காரணி உங்களை சூழ்ந்து கொள்ளணும்னு சொன்னா நீங்க பேசாம இருந்து பாருங்க. நிறைய இந்துக்கள், நிறைய அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்துல ஒரு நாள், குறிப்பா அவங்க வியாழக்கிழமை எடுத்துக்கிறாங்க இந்துக்கள்லாம். ஒரு சிலர் வந்து பேசவே மாட்டாங்க. வியாழக்கிழமை காலையில 6 மணிலிருந்து சாயந்தரம் 6 மணி வரையும் பேச மாட்டாங்க. எதனா இம்பார்ட்டன்ட் திங்ஸ்னா எழுதி காட்டணும்னா அவங்கள எழுதி கொடுப்பாங்க, அவ்வளோதான். வாயே திறக்க மாட்டாங்க. இந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்ல அப்படின்னுவாங்க. நாங்களும் ட்ரை பண்ணியிருக்கோம். ஒரு சிலர், என் நண்பர் ஒருத்தர் இருக்கார், ஹேண்டிகேப்டர். இந்த ஒரு வார்த்தை மட்டும் பேசி அப்புறம் பேசாம முடியா வாயன பேசவே மாட்டார். பலகை வச்சிருப்பாரு, பாயில் எழுதி கொடுப்பார். இன்னைக்கு வரேன், நாளைக்கு வரேன்.
6 மணிக்கு மேல பேசுறேன். அல்லேலூயா. நீங்களும் இந்த 6 நாள்ல கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு நாள்ல மௌனமா இருங்க, மௌனம் இருங்க, மௌனமா இருந்து பாருங்க, அதனுடைய பலன் ரொம்ப நல்லா இருக்கும். கர்த்தர் நம்மளோடு பேசுவதற்கு ஒரு பாலம் அமைப்பதற்கு மௌன விரதமும் ஒரு பிரிட்ஜு தான். நல்ல ஒரு பிரிட்ஜ் அது. நல்லா நீங்க ஞாபகம் வச்சுங்க. கண்களை மூடுவோம். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான சங்கீதத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த 5ஆம் சங்கீதத்துக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் இந்த 6 நாட்களுக்கும் ஓட எங்களுக்கு தேவையான பலனை தாங்க. பேச்சா எல்லாவற்றையும் அதிகமாய் பேசாதபடி ஆண்டவரே, ரத்தின சுருக்கமாய் பேசும்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. யாக்கோபுல ஆண்டவர் நிறைய விஷயங்கள் நாவை குறித்து அதிக வார்த்தைகள் இருக்கிறதப்பா, நல்லா தியானிக்கும்படி மௌனமாய் விரதம் இருந்து இந்த யாக்கோபினுடைய அதிகாரங்களை வாசிக்கும்படி கர்த்தாவே எங்களுக்கு போதித்தருளார், எங்களுக்கு உதவி செய்வீராகப்பா. ஆண்டவரை வந்த பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற ராஜா கர்த்தாவே, நீங்க எங்களை பலப்படுத்துங்க, சாட்சியா நிறுத்துங்க. எல்லா கன மகிமை துதி பலி எல்லாம் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்டவரும் இரட்சகருமாகிய எங்கள் தெய்வம் இயேசு கிறிஸ்து திருநாமத்தில் பிதாவே, ஆமென்.